அவருக்கும் அவருடைய வந்து மனைவிக்கும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே என கருத்து வேறுபாடுகள் அதிக அளவுல போய்கிட்டு இருக்கு. அந்த அம்மா வந்து வீட்டுல வந்து சமைக்கவே மாட்டாங்களாம். ஒரு முறைலாம் ஒரு மாசம் வந்து பிரதர் ஹோட்டல் பில்லு மட்டும் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல சொல்றாங்க. ஐடிசில தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்களாம். இப்படி எல்லாம் வந்து பிரதர் மன உளைச்சல், மன ரீதியான சங்கடங்கள்லாம் இவருக்கு இருந்திருக்கு. இவர் இல்லாத காலகட்டங்கள்லாம் ஒரு 5-6 பேரு அந்த இவருடைய வீட்டுக்கார அம்மா கூட உள்ளவங்க எல்லாம் சேர்ந்துட்டு வீட்டுல வந்து பிரதர் ட்ரிங்க்ஸ் பண்றது, வெளியே சுத்துறது, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க போல. இதெல்லாம் அங்க உள்ளவங்க நமக்கு சொன்ன ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு பிரதர். ஏன்னா இதெல்லாம் முக்கியமான விஷயம் நான் பேசுறேன், சட்டப்படி பிரச்சனை வரும் தெரியும். அவங்க என்கிட்ட சொன்ன ரெக்கார்ட்ஸ் என்கிட்ட. இப்படி இருக்கும் பொழுது ஒரு முறை அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு கான்சர்ட்டுக்கு போயிட்டு வீட்டுல வந்து 45 லட்சம் ரூபாய் பணத்தை கொண்டுட்டு வந்து தன்னுடைய வீட்டுல உள்ள பீரோலயே எங்கேயோ வைக்கிறார். வச்சுட்டு இவர் போயிட்டு வந்து பிரதர் இது ரொம்ப டயர்டா இருக்குங்கிறதுனால இவர் என்ன பண்றாருன்னா ரெஸ்ட் எடுக்க போயிருக்காரு. இவர் நல்லா தூங்கி எழுந்து ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து பார்க்கும்பொழுது அந்த பணம் அங்க இல்ல. மாறாக ஒரு பெரிய ஆணி கம்பியை வளைச்சு சிலுவை மாதிரி அங்க வச்சிருக்காங்க. இது இவர் எங்கன்னு சொல்லி சண்டை போட்டு கேட்டதுக்கு, பிரச்சனை பண்ணதுக்கு அந்த வீட்டுல இருந்தது இவருடைய வீட்டுக்காரம்மா, அவங்க நேம் வந்து ரீமான்னு சொல்றாங்க. அவங்களும் அவங்களுடைய தம்பியும் தான் இருந்திருப்பாங்க போல. அவங்க கேட்டா எங்களுக்கே வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரு இதுக்கு முன்னாடியே பிரச்சனை ரொம்ப வருஷமா இருந்திருக்கு. சண்டை போகும் பொழுது இவர் என்ன பண்ணிடுறாருன்னா, பேசி பேசி பார்த்து இந்த பிரச்சனை வந்து ஒரு வந்து கட்டுப்பாட்டுக்கு வராததுனால அந்த சபையில உள்ள முக்கியமான ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு, நான் வந்து லீகலா டிவோர்ஸ்க்கு போறேன், என்னால தாங்க முடியல, எனக்கு டெய்லி ஏதாவது ஒரு விதத்துல பிரச்சனையா இருக்கு, மன உளைச்சலா இருக்கு, சங்கடமா இருக்கு, என்னால இதை ஏத்துக்க முடியல. இன்னைக்கு இந்த வந்து பணம் நான் தான் வச்ச பணம், நான் தூங்கி எந்திரிச்சு வந்து பக்கம் பணத்தை காணோம்னா நான் என்னங்க செய்வேன்? இந்த மாதிரி மாசம் மாசம் இத்தனை பில்லு வருது, அந்த பில்லு வருது, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா நான் எப்படிங்க குடும்பம் நடத்துறது? அதனால நான் லீகலா வந்துங்க இது நான் லீகலா டைவர்ஸ் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி இவருடைய ஸ்டாண்ட சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கத்து நடந்துட்டு இருக்கும் பொழுதுதான் இந்த ரீமாங்கிறவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, இவர் வந்து ஒரு ஷோஃபால ரொம்ப டயர்டாகி வந்து பதில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு போல. அப்ப இவர் வந்து ஒரு பெண்ணை 4 வயசுல இருந்து ஒரு பெண்ணை தத்து எடுத்து வளர்த்துட்டு வர, அதாவது தத்து எடுத்துனா அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க, அவங்க ரொம்ப வந்து ஏழ்மையான நிலைமையில இருக்காங்க. இவர் இந்த மாதிரி வந்து பிரதர் வளர்க்கிற பல பசங்கள்ல அந்த பொண்ணு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வயசு வந்து 14 வயசு. அந்த பொண்ணு இவர் அப்பப்பா அப்பான்னு கூப்பிடும், அப்பப்பா மாமான்னு கூப்பிடுமா. அது வந்து சின்ன குழந்தை பதில் அப்பப்பா அப்பாங்குமா, அப்பப்பா மாமாங்குமா. அந்த குழந்தை வந்து இவங்க வீட்டுல வந்து பதில் ரூம்ல வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கு. இவர் வந்து ஷோஃபாட்ட படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப அந்த குழந்தைய கொண்டு வந்து வந்து பதில் பக்கத்துல படுக்க வச்சு இந்த லேடி போட்டோ எடுத்திருக்காங்க. சொல்ல போனா அந்த குழந்தைக்கே தெரியாது. இப்ப அந்த சர்ச்சில் உள்ள முக்கியமான ஆட்கள், அங்க இருக்கக்கூடிய முக்கியமா அதாவது பிரதர் இவங்களுடைய சொந்தக்காரங்கெல்லாம் அந்த அந்த பொண்ணுங்களை வச்சு விசாரிக்கிறாங்க. என்னதாமா நடந்துச்சு, ஜான் அந்த மாதிரி பண்ணாரா சொல்லுன்னு கேக்குறாங்க. மாமா அந்த மாதிரி பண்ணவே இல்ல, மாமா அந்த மாதிரி எங்கள்கிட்ட நடந்து இப்படி ஒரு விஷயமே இல்ல, நீங்க ஏன் இப்படிலாம்?
இந்த சிறுமிகளே
ஆமா, அந்த வந்து குழந்தைங்க இப்படி ஒரு விஷயமே இல்ல, நீ ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆகி ஆச்சரியது.
எந்த காலகட்டத்துல நடக்குது.
இது வந்து போன மாசம், இப்ப நான் சொல்ற விஷயம் போன மாசம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
ஓகே.
இப்படி ஒரு விஷயமே இல்ல, நீங்க என்ன இப்படிலாம் பேசுறீங்க, அப்படிலாம் கிடையாது, எங்களுக்கு ரொம்ப மாதிரியா இருக்கு அப்படின்னு அந்த வந்து பதில் குழந்தைங்க வந்து எல்லாத்து முன்னாடியும் சொல்லியிருக்காங்க. அந்த 14 வயசு பொண்ணுடைய அப்பா அம்மா, ஏங்க எங்க பிள்ளைய வளர்த்ததே அவரு தாங்க, நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்னா அவரு தான் காரணம், நாங்க எப்படிங்க அதை பேர் சொல்லுவோம், எங்களுக்கே சங்கடமா இருக்குங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் கடந்து இப்ப அந்த வந்து 17 வயசு பெண்ணு மட்டும்தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. 14 வயசு பெண்ணு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. பர்த்டே பார்ட்டில இவர் அந்த பொண்ணுக்கு வந்து நெத்தியில முத்தம் கொடுத்திருக்காரு. இந்த இடத்துல வந்து பதில் முத்தம் கொடுத்திருக்காரு. இந்த முத்தம் கொடுக்கறதுக்கு சடனா திரும்புவோம்ல, எல்லாருமே இருக்காங்க, அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் இருக்காங்க, இவங்க எல்லாருமே இருக்காங்க. இந்த பொண்ணு ஒரு சடனா திரும்பி இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல போயிட்டாங்க, இப்படி பக்கத்து பக்கத்துல. அது வந்து ஒரு பிரேம்ல விழுந்திருக்கு. இது அந்த ஆப்போசிட் தரப்பு என்ன பண்ணிட்டானுங்கன்னா, இவருடைய ஒய்ஃப் உட்பட எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அந்த போட்டோவை போட்டோஷாப் பண்ணி, அது எப்படி போட்டோஷாப்னு வந்து இப்ப நான் லாஸ்டா சொல்றேன், அந்த போட்டோவை போட்டோஷாப் பண்ணி ஒரு 700ல இருந்து ஒரு 800 கான்டாக்டுக்கு வந்து அதை எப்படி அனுப்புறாங்கன்னா, ஒன் டைம் மட்டும் பாக்குற மாதிரி அனுப்புறாங்க. 5 கோடி ரூபா இந்த வந்து ரீமா தரப்பு வந்து ஜான் ஜெபராஜ் கிட்ட பணம் கேட்கிறாங்க. ஜான் ஜெபராஜ் வந்து நான் பணம் எல்லாம் கொடுக்க முடியாது, ஏற்கனவே 2.5-3.5 கோடி ரூபா உங்களை நம்பி அழிச்சாச்சு, இனிமே என்னை நீங்க பொழப்பும் செய்ய விட மாட்டீங்க, என்னை வெளியவும் போக விட மாட்டீங்க. இவருடைய பாஸ்போர்ட்டை வந்து அந்த லேடி வந்து பதில் போலீஸ்கிட்ட தான் சொல்றாங்க, அஃபென்ஸ். அப்படி பாஸ்போர்ட்டை கொளுத்தி இருந்தா அது அஃபென்ஸ், கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ், தப்பு, சட்டப்படி குற்றம் அது. இந்த பிரச்சனையை வந்து பதில் கமிஷனர் கூப்பிட்டு கேட்கிறாரு, அம்மா அது உங்க ஃபேமிலி பிரச்சனைன்னு தெரியும், என்னதான் பிரச்சனை உனக்கு, என்னதான் வேணுங்கிறப்ப, எனக்கு 5 கோடி பணம் வேணும் சார், எனக்கு அந்த ஆடி கார் வேணும் சார், அது மட்டும் போதும் சார் நம்ம சொல்லியிருக்கு. ஏமா 5 கோடி கேட்கிற சரியுமா, அந்த ஆடி கார் எதுக்குமான்னு கேட்டிருக்காரு. என் வாழ்வாதாரத்துக்கு வேணும் சார்ன்றது.
இல்ல, இதுல நிறைய கேள்விகள் ஜான் ஜெபராஜ் பக்கமும் இருக்கு. ஜான் ஜெபராஜ் அவர்கள் தன்னுடைய மனைவி இருக்கும் பொழுதே இன்னொரு பெண்ணுடன் எப்படி தொடர்புல இருக்கலாம், அந்த பொண்ணு கூட எப்படி பார்ட்டிக்கு போனா, அந்த பொண்ணு எப்படி பார்ட்டியில கிஸ் பண்ணலாம் அப்படின்றது ஒண்ணு. இன்னொரு பக்கம் ஜான் ஜெபராஜ் தப்பு பண்ணலன்னா தைரியமா வந்து ஆஜராயிட்டு போக வேண்டியதுதானே, எதுக்கு தலைமறைவாகணும்? இது ரெண்டுமே முக்கியமான கேள்வி.
ஓகே பிரதர், இப்ப நீங்க உண்மை.